ஐயா வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் பார்த்துக்கன்னா அந்த நாற்பத்தி ஒரு பேர் கரூரில் இறந்தாங்கல்ல, அவங்கள வந்து பனையூருக்கு கூப்பிட்டு வச்சு ஆறுதல் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது உங்கள் கருத்து என்ன?
இது வந்து இவர்களுடைய அணுகுமுறை. பதினாறாவது நாள் பதினாறு நாள் நாங்கள் காத்திருக்கோம், பதினாறாவது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எதையும் பேசுவோங்கிற மாதிரி முக்கிய நிர்வாகிகள்லாம் பேசினாங்க. இப்போது அவங்கள போய் அந்த பாதிக்கப்பட்டவர்களை பா போய் பார்ப்பதற்கு கூட தயக்கம் காட்டி கொண்டு இன்னைக்கு அவங்க வந்து பனையூரில் அவர்கள் வந்து இழவு விழுந்திருக்கு, நாற்பத்தோரு இழவு விழுந்த இழவு விழுந்து பாதிக்கப்பட்டு தன்னுடைய குடும்பம் நிலைகுலைந்தவர்கள் பனையூருக்கு வந்து பார்த்து ஏதோ இந்த பெரிய கடவுளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்க போற மாதிரி ஒரு சூழ்நிலையை எல்லாம் இப்போ இந்த மீடியாக்களில் பதிவு வருவது வந்து ஒரு தமிழ்நாட்டுடைய மக்களுக்கே ஒரு சாபக்கேடு மாதிரி தான் நம்ம சூழ்நிலையை பார்க்க வேண்டியிருக்கு. இது என்னமோ இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் வந்து விஜய் மட்டுமே சுற்றி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கற்பனையான நிலைமையில தான் போய்கிட்டு இருக்கு.
இப்போ இது மாதிரி வந்து கூட்டு வந்து ஆறுதல் சொன்னார் அப்படின்னா எப்படி மக்கள் விமர்சனங்கள் எப்படி இருக்கும்?
இது வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏங்க என்ன அதாவது தமிழக மக்கள் தல தமிழனுடைய பாரம்பரியம், தமிழனுடைய தன்மானம். நீங்க அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்று சொன்னால் அதில் வந்து ஒரு இலை வீட்டில் போய் நீங்க நல்ல விஷயத்துக்கு போகாட்ட கூட ஒரு கெட்ட விஷயத்தை துன்பம் ஏற்பட்டிருக்குன்னா, ஒரு துயரம் ஏற்பட்டிருக்குன்னா அங்கே ஓடோடி சென்று அவர்களோடு துன்பத்தை பகிர்ந்து கொள்வது தான் தமிழனுடைய பழக்க வழக்கம், அவனுடைய பண்பாடு. இந்த நிலைமை நீடிச்சிச்சுன்னா நவரச நாயகன் நாடாளு மக்கள் கட்சி கார்த்திக்குடைய நிலைமை தான் இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஏற்படும். ரெண்டாயிரத்தி ஆறிலே நவரச நாயகன் நூத்து நூறு தொகுதிக்கு மேல நின்னாரு. அன்னைக்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் கட்டி புரட்சி தலைவருக்கு பின்னால் கட்டி காத்த அம்மா புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள் நாடாளும் மக்கள் கட்சி என்ற கட்சியை ஆரம்பித்து அவர் இன்றைக்கும் அவருக்கு மதுரை மண்ணிலும் சரி, ராஜபாளையத்திலும் சரி, நெல்லை திருநெல்வேலி சீமையிலும் சரி கட்டுக்கடங்காத கூட்டம். இன்னைக்கு எப்படி அணில் குஞ்சுகள் அங்க மரத்து மேலையும் மின்கம்பத்து மேலையும் அங்கங்கே ஏறுதோ அதே ஒரு மிகப்பெரிய எழுச்சி ரெண்டாயிரத்தி ஆறிலே நவரச நாயகன் நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு மிக ஏகோபித்த வரவேற்பு இருந்தது. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் என்ன செய்தாரோ, காலதாமதமாக சென்றதினால்தான் கரூரிலே அங்கே இழப்பு ஏற்பட்டது. அங்கே ரெண்டாயிரத்தி ஆறிலே நடிகர் கார்த்திக் அவர்கள் தென் மாவட்ட ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த நவரச நாயகன் மீது மதுரையில இருந்து திருநெல்வேலி வரைக்கும் அவர் எத்தனை மணிக்கு வந்தாலும் கட்டுக்கடங்காத கூட்டம். அப்படி அந்த அந்த அளவுக்கு வச்சிருந்தவர் என்ன செஞ்சாருன்னா, இவர் பேசாம போய் மதுரையில பெரிய நட்சத்திர ஹோட்டல்ல பேசாம படுத்துக்கிறது, கூப்பிட்ட நேரத்துக்கு வர்றது கிடையாது. பார்த்தாரு, ஒரே வருஷத்துல இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கிய நேதாஜியுடைய நேதாஜியும் பசு
இல்லை ஐயா, கார்த்திக்கு மட்டும்தான் அது மாதிரி இருந்ததா? பல பேர் வந்து கூட்டம் கூட்டியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள், டிஆர் அவர்கள்லாம் வந்து இது இப்போ பாக்கியராஜ் அவர்கள்லாம் வந்து அரசியலுக்கு
ஏங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இப்ப தமிழ்நாட்டிலேயே நடிகர்களுக்கு வெறித்தனமாக அந்த அரசியல்ல வெறித்தனமாக கூட்டக்கூடியது என்று சொன்னால் கார்த்திக் அவர்களுக்கு கூடியது.
அது சமுதாயம் சமுதாயம் சார்ந்தா இல்லை பொதுவா?
அடுத்து இல்ல அவருக்கு அதிகப்படியான சமுதாயம் சார்ந்து. ஏங்க அங்க தென் மாவட்டங்கள்ல வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அங்க கால் ஊன்றதுக்கு காரணமாக இருந்த ஒரு சமூகம், அதை தாண்டி கார்த்திக்கால் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்ச்சியை தடுக்க முடியும் என்ற நிலைமையை உருவாக்கியவர் கார்த்திக். அந்த அளவுக்கு இருந்தது சூழ்நிலை.
ஆனா அவருக்கு தென் மாவட்டம், ஆனா இந்த விஜய்க்கு வந்து இந்தியா ஃபுல்லாவே இருக்கிறாங்கல்ல.
ஏங்க அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அகில இந்திய கட்சிங்க இன்னைக்கு சிங்கம் சின்னம், சிங்கம் அதாவது அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சின்னம் சிங்கம் இன்னைக்கு இருக்கு. தேசிய அளவில் கை சின்னம், கை சின்னம் தாமரை எப்படி இருக்கின்றதோ அதை போல சிங்கம் சின்னம் இருக்கக்கூடிய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தமிழ்நாட்டினுடைய பொதுச் செயலாளராக இருந்த கார்த்திக் அவர்கள், நீங்க நல்லா பார்க்கணும், இவர் தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் ஆல் இந்தியா லெவல்லையே பொறுப்பு, அகில இந்திய கட்சியில பொறுப்பு வாங்கியவர். அவ்வளவு செல்வாக்கு இருந்து அவருடைய அதாவது இந்த கூட்டத்தை
ஐயா அவரு செல்வாக்கு இருந்தது, இன்னைக்கு செல்வாக்கு இல்லை. இப்போ கிளி ஜோசின்னு சொல்ற மாதிரி ஷார்ட்டா சொல்லுங்க, இதுக்கு மேல இந்த நிர்வாகிகள் என்ன ஆவாங்க?
ஏங்க வருகின்ற முப்பதாம் தேதிக்கு மேல அதான் சொல்றேன், கார்த்திகை பின்னால் அணிவகுத்த அந்த கட்டுப்பாடான கூட்டம் ரெண்டாயிரத்தி ஆறிலே கார்த்திகனுடைய அந்த கட்டுப்பாடற்ற அவருடைய சரியான வழிகாட்டுதல், அந்த அவருடைய அவர் பின்னால் வந்த இளைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சரியான வழிகாட்டுதல் இல்லாதனால் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஆறிலே கார்த்திக்குடைய அரசியல் கனவு கலைந்தது.
ஆ ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே இந்த வருகின்ற முப்பதாம் தேதிக்குள் சரியான முடிவை விஜய் எடுக்கவில்லை என்று சொன்னால் கார்த்திக் நடிகர் நவரசநாயகன் கார்த்திக்குடைய நிலைமைதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே விஜய் அவர்களுக்கு ஏற்படும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
சரி, இப்போ விஜய் தான் ஏதோ துக்கத்தில் இருக்க அந்த நிர்வாகிகள்லாம் எங்கேயாவது பார்த்துங்க. நீங்க பல இடத்துக்கெல்லாம் போகும்போது அந்த இதுலாம் ஏதாவது பார்த்தீங்களா?
ஏங்க அதைத்தான் சொல்றேன், அந்த கார்த்திகை சுத்தி ஒரு வளையம் இருக்கும், யாருமே அவரை பார்க்க விடாத அளவுக்கு வச்சிருந்தாங்க. அதே நிலைமைதான் விஜயை சுற்றி ஒரு வளையம் இருக்கு. எந்த மாநில நிர்வாகியும் ஏங்க எடப்பாடியார்
இல்ல அவரை பார்க்க வேண்டாம், இந்த நிர்வாகிகள் எங்க ஏதாவது பார்த்தீங்களா?
அதுதான் அவங்களுக்கு வந்து அரசியல், அரசியல்னா என்ன, அரசியல் ஏற்படக்கூடிய அந்த சமூக பிரச்சனையவும் அந்த அவங்களை சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி அதை சந்திக்கங்கிற எண்ணம் இல்லை. இவங்க சினிமா பார்த்துட்டு அப்படியே ஜாலியா அப்படியே ஜாலியா வந்தவங்க ஒரே ஒரு சம்பவம் தான், கரூர் சம்பவத்தோட காணாம போயிட்டாங்க. எல்லாம் தெரிச்சு தெரிய தெரிச்சு ஓடி போய் இப்போ ஒளிஞ்சு, அதாவது செல்லா பண்ணிட்டு
ஐயா உங்களுக்கு நீங்க நிறைய பேசி கேட்டிருப்பாங்க. அந்த லயோலாமணி வந்து பல சமூக பிரச்சனைகளை பேசியிருப்பாப்புல. இந்த ராஜ்மோகன் அவர்கள் அவர் யூடியூப்ல பல சமூக பிரச்சனைகளை பேசியிருப்பார். இப்போ இந்த ரெண்டு சமூக பிரச்சனை ஆட்கள் ஏதாவது பார்த்தீங்களா இந்த ஏதாவது சேனல்ல?
ராஜ்மோகன் சுத்தமாக நாங்கள் கண்ணால் பார்க்கல. இப்போ இவர் லயோலாமணி என்ன பண்ணுறாருன்னா, சம்மந்தம் இல்லாமல் ஏங்க ஒரு மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அந்த சுற்றி இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் அவங்கள அவங்களுக்கு என்ன பேசணுங்கிறதே தெரியாம அவங்கள ஏதோ ஒரு ஏ தமிழ்நாட்டையே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்க போறேன்னு ஒரு மா ஒரு மாபெரும் தலைவனை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பேசணும்னு தெரியாம இவங்கள என்னத்தையோ உளறிட்டு இருக்காங்க. எடப்பாடியார் ஏங்க மழை பெ மழை பெஞ்ச உடனே திருவாரூர் மாவட்ட நன்னிலத்துக்கு சென்று அங்கே நஞ்சை புஞ்சைகளிலே அங்கே வீழ்ந்து கிடக்கின்ற முளைத்து அந்த நெல்மணிகளை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி கொண்டிருக்கின்றார் பழனிசாமி அவர்கள். ஒரு உண்மையான பச்சைத்தமிழை என்னமோ நான் கூட உண்மைக்கே நான் எடப்பாடியாரை வந்து ஒரு அசால்ட்டாக தான் நினைச்சேன்.
இவங்க வந்தா அவருக்காவது விவசாயி, நெல்லுனா என்னன்னு தெரியும், இவனுக்கெல்லாம் என்ன நெல்லுன்னு தெரியும்.
ஏங்க ஏங்க மு க ஸ்டாலின் கூட வரப்புல காங்கிரீட்டு ரோடு போட்டு அதுல போன வருஷம் நடந்த வரலாறுலாம் இருக்கு. அதாவது அதாவது வயல்வெளியில அந்த விவசாய கூலிகளை சந்திக்க போறதுக்கு உசிலம்பட்டியில உசிலம்பட்டியில வரப்புல காங்கிரீட்டு ரோடு போட்டு அதுல இவங்க நடந்து போய் போஸ்ட் கொடுத்த இதெல்லாம் இருக்கு.
கடந்த கால வரலாறு.
ஆனால் பச்சைத்தமிழன் பழனிசாமி அவர்கள் அந்த பயிர்களை பயிர்களை வாடிய போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார் வள்ளலாரை போன்று ஓடோடி சென்று இன்னைக்கு அந்த போய் அந்த பயிர்களையும் நெல் மூட்டை அடுக்கி வைத்து அந்த முளைத்திருக்கின்ற விஷயங்களையும் பார்த்து கண்ணீர் விட்டு கதறுகிறார். ஏங்க அதே இல்லை அங்கே அவர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அங்கே அமைச்சர்லாம் என்ன சொல்றாங்க, அவங்க இதுல வளர்ந்துருச்சு அப்படின்னு. ஏ நீ வளர்ந்து, அதாவது திமுக அமைச்சர் சொல்றாரு அவங்க ஆட்சியில பெருசா வளர்ந்துருச்சு, இங்க கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கு. நெல்லு உங்களுக்கு பதினஞ்சு நாள் அன்னைக்கு அந்த நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போதே பசேர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆனால் பச்சைத்தமிழன் பழனிசாமி முளைக்கும் போதே அந்த வெள்ளுடைய நெல்லுடைய ஈரப்பதத்தை பார்த்தே கணிக்கக்கூடிய மாபெரும் ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்த ஒரு மகத்தான பச்சை தமிழன் நிரூபிச்சிட்டாரு. ஏண்டா மழை பெய்யுத நாலு நாளா முளைச்சிருமேட்டு எல்லாம் வயல்ல அவர் நெல் விதையை விதைச்சு விவசாயம் பண்ணி பார்த்தவர். இன்னைக்கு ஓடோடி சென்றதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு தார்பாய்களை மூடி இவர் பழனிசாமி போறாருன்னா உடனே நெல் மூட்டைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கெங்கேயும் எங்கிட்டாவது போய் ஒளிச்சு வைக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அற்புதமாக பச்சைத்தமிழன் பழனிசாமி அவர்கள் மிக சிறப்பாக சரியான நேரத்திலே கரூர் பிரச்சனையாக இருந்தாலும் சரியாக கணித்து தந்தையின் ஸ்தானத்திலே இருந்து அந்த பிரச்சனையை அணுகினார். அதே போல இன்னைக்கு விவசாயிகளுடைய பிரச்சனை, இந்த வெள்ள நிவாரணம் விஷயங்களை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கிறார். இன்னும் ஒன்னே ஒண்ணுதான், சென்னை மாநகருக்குள்ள இவர் ஒரு ரவுண்டு இருநூறு வார்டுகளில் நம்ம மாநகராட்சியுடைய மேயர் பிரியாமா சொல்றாங்க, நாங்க இன்னும் மூணு மாசத்துக்கு ரோடே போட மாட்டோம், பேச்சு ஒர்க்கு தான் பண்ணுவோம். அது பேச்சு ஒர்க்கை வந்து போட்டோ எடுத்து எங்க குண்டு குழியுமா இருக்குன்னு போட்டோ எடுத்து இவங்களுக்கு அனுப்புனா அவங்க அந்த பேச்சு ஒர்க்கை பண்ணுவாங்களாம். இதே இது ஸ்டாலின் வந்து இப்போ இந்த இருநூறு சென்னை மாநகராட்சி இருநூறு வார்டுல ஒரு ஒரு ரவுண்டு போட்டோம். இந்த வார்த்தையை அவர் சொல்லுவாங்களா? சென்னையில வெள்ள அந்த குள்ளும் குழியுமாக சாலையில் குள்ளும் குழியுமாக இருக்குன்னு சொல்றாங்கன்னா அதை பார்க்க வேண்டியவர் யாரு? அந்த வார்டு கவுன்சிலரு. பேச்சு ஒர்க்கை நாங்கள் பார்க்க சொல்றோம், அரசு அதிகாரிகளை முடுக்கி விடுறோம், வேலை வாங்குறோம்னு சொல்லலை. நீங்கள் அந்த குண்டு குழியுமாக இருப்பதை நீங்கள் எங்களுக்கு தகவல் தெரிவித்தால் அந்த அதை சரி செய்வோம் அப்படிங்கிறாங்க. இதே இது இந்த இருநூறு வார்டுக்குள்ள துணை முதல்வர் உதயநிதியோ இல்லை ஸ்டாலின் அவர்களோ நாளைக்கு கிளம்பட்டும். நாளைக்கு அந்த வார்டு பகுதியில் கொளத்தூர்ல இருந்து கிண்டி வழியா போறாரு, இல்லைன்னா அம்பத்தூர் வழியா போறாரு அப்படின்னு மட்டும் சொல்லட்டும். அங்கிட்டு சோழிங்கநல்லூர் சைடு போறாரு, தண்டையார்பேட்டை, இப்படி உள்ள அந்த வார்டுகளில் இருநூறு வார்டுகளையும் அப்படி சுத்தி பார்க்க வரான்னு மட்டும் சொல்லட்டும். எங்கேயா குண்டுக்குழி இருக்குது இருக்குமா? ஆக பொதுமக்கள் அவதிப்பட்டால் எங்களுக்கு கவலை இல்லை. அது தார், இப்ப தார் ரோடு போட்டா அப்படியே அதை பிரிஞ்சுக்கிடுமா? மதுரையிலே பொறியியல் பொறியாளர் அற்புதமாக இந்த கழிவு கழிவு நீரில் கொட்டி கிடக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பாட்டில்களும் கழிவுகளையும் அதை தாரோடு கலந்து பிளாஸ்டிக் தார் சாலைகள் பல மாநிலங்களில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை இந்த கடல்ல மெரினா கடல்ல போய் கூவாத்துல போய்க்கின்ற போய்கிட்டு இருக்கிற அத்தனை பிளாஸ்டிக் கழிவுகளையுமே தார் சாலையோடு கலந்தால் இன்னைக்கு பாதுகாக்கலாம்.
ஐயா இன்னைக்கு பல பிரச்சனைகள் இருக்கு.
அந்த
ஆனா இந்த விஜய் இன்னும் ஒரு அறிக்கை எதுவுமே கொடுக்கல. அது
அதைத்தான் சொல்றல, இவருக்கு இந்த முப்பது நாள் இந்த அக்டோபர் முப்பதோட இவருடைய அரசியல் களம் வந்து மாறி போகும். ஏன்னா நவம்பர் மாசத்துல நாலு புயல் வந்துச்சுன்னா ஏன்னா விஜய் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா இப்போ மக்கள் இப்போ தமிழ்நாடு முழுவதும் இப்போ நான் நவம்பர் மாதத்துல நாலு புயல் வந்துச்சுன்னா அந்த நவம்பர் டிசம்பர் ஓடி போகும். அந்த பாதிப்புலேருந்து மக்கள் மீள்வதற்கே ஜனவரி ஆகி போகும். அதுக்கப்புறம் ரெண்டு மாதத்துல தேர்தல் வந்துடும். அப்போ இவங்க இந்த கூட்டத்தை காமிச்சுக்கிட்டு அங்கே இவங்க ஷோ காமிக்கிறதெல்லாம் எடுபடாது. மக்களோடு மக்கள். ஏங்க, ஒரு கரூரிலே நடந்த அந்த சம்பவத்திற்கும் நீ போகலை, அடுத்து வெள்ள நிவாரண பா பாதிப்புகளையும் அடுத்து வரப்போகக்கூடிய புயல் பாதிப்புகளையும் முடுக்கிவிட்டு உங்களுடைய தொண்டர்களை அந்த தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளை வேலை வாங்குவதற்கு திராணியற்று போய் நின்று நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களுக்கு அதாவது உங்களுடைய அரசியல் எதிர்காலம் இந்த முப்பதுக்கு மேலே அக்டோ
எல்லாரும் அவர் முதல்வர் அடுத்த சிஎம் அவர் தான் சொல்லிக்கிறாங்க.
அதெல்லாம் அந்த அந்த கனவு ஏங்க அந்த சிந்தனையில இப்ப இந்த முப்பதோட முடிஞ்சுவாங்க. முப்பது இந்த அக்டோபர் முப்பது தாங்க அவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு. பசும்பொன் பசும்பொன்னிலே தேவர் ஜெயந்தி விழாவிலே தமிழக முதல்வர் போறாரு. தமிழக முதல்வருக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அந்த கேப்ல நீ கூட போய் எங்க பசும்பொன்னில் நீ வணங்கி விட்டு வந்தால், இல்ல மதுரை கோரிப்பாளையத்திலே தேவர் சிலைக்கு மாலையிட்டு வந்தால், நந்தனத்திலே தேவர் சிலைக்கு மாலையிட்டு வந்தால் இந்த அக்டோபர் மாசத்துல ஒரு ஒரு பரபரப்பு உண்டாக்கிக்கலாம். நவம்பரில் வரக்கூடிய புயல் வெள்ளங்களுக்கு சரியான மக்களோடு மக்களாக மழை வெள்ளத்திலே கொடை பிடித்து கோட்டணிந்து நீங்கள் களத்திலே வந்தால்தான் உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
நான்
இனிமேல் என்று சொன்னால் நீங்கள் நடிகராகவே உங்களுக்கு அடுத்து ஜனவரி மாதத்தில் பார்ப்பாங்க. உங்களுக்கு எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாகிவிடும். எடப்பாடியார் எழுச்சியோடு கிளம்பி விட்டார். அதுவும் ஏழை மக்களை உண்மையாக, அதாவது நான் அவரை எதை புகழணுங்கிறதுக்காக சொல்லலை, சரியான அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆருடைய எப்படி எதற்காக ஏழைகளுக்காக உருவாக்கினாரோ அதை ஏழைகளுக்காக பாடுபட்ட புரட்சித் தலைவி அம்மாவை போன்று சரியான வழியிலே எடப்பாடியார் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு அவருக்கு எழுச்சி தமிழர் என்ற பட்டம் பொருந்தும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன்.
நன்றிங்க.
நன்றி.